இந்த 7G rainbow காலனின்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பையனோடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில் வச்சுட்டு அப்பா அப்படியே அழுதுகிட்டு இருப்பார். மனசில் வந்து அப்படியே பக்கத்தில் ஒய்ஃபை பார்த்துட்டு, ஏங்க இவ்வளோ பாசம் வச்சுட்டு அவன்கிட்ட சொல்லலாம்ல அப்படின்னா வந்து, சரி போய் போடி, என் பிள்ளைக்கு வேலை கிடச்சிருச்சு, 40,000 சம்பளம், இப்போ போய் அவன்கிட்ட போய் நான் பேசினேன் அப்படின்னா வந்து அவன் இதுக்காக தான் அப்பா பணத்துக்காக பேசுகிறான்னு நினச்சிக்க மாட்டானா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆனால் அந்த மாதிரி கூட வந்து கவலையே படல பாண்டியன். நேற்று வரைக்கும் கரிச்சு கொட்டினாலும் நல்லது செஞ்சால் உடனே பாராட்டுவேன், பெருமைப்படுவேன் அப்படின்ட்டு தான் இருக்கார். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வீட்டில் வந்து வீட்டுக்கு வர வச்சிடுறாரு செந்தில் கால் பண்ணி. அவன் கூப்பிட்டான்னு எதுக்குறா நீங்களாம் வந்தீங்க, வேலையை விட்டுட்டு என்னடா பண்ணுறீங்க, ஒரு மாதிரி விசித்திரமாக நடக்கிறான்டா, ஃபோன் பண்ணாலும் எடுக்கலடான்னு பாண்டியன் அங்கே வந்து அவர் கடுப்பிடிச்சிட்டு இருக்காரு. அப்போ நேராக உள்ளார வந்து செந்தில் கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாரு. என்ன இங்கிலீஷில் இருக்குது நீ படி அப்படின்னு தங்கமயில்கிட்ட கொடுத்து அவங்க திருதிருன்னு முடிக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் எடுத்து படித்து பார்த்து சந்தோஷப்பட சூப்பரில் சூப்பர்லன்னு எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து தங்கமயில் ஹேன்னு முடிக்கிறாங்க. தங்கமயில் 12th வரைக்கும் படிச்சிருக்கவங்களுக்கு எழுத்து கூட்டி கூட படிக்க தெரியாதுன்னா என்ன ஆகுது, என்ன அது அப்படிங்கிற மாதிரி இருக்குது நமக்கு. ஸோ அப்போ அதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கலையவரங்களுக்கு இடையில இப்போ என்னடா விஷயம் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அவங்களே வந்து வேலை கிடச்சிருச்சு, கவர்மெண்ட் வேலைன்னு உடனே ஓடி வந்து கோமதி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சூப்பராக நடிச்சிருந்தாங்க அவங்க. அதுக்கு நடுவில் பாண்டியனும் ரொம்ப பெருமையாக இருக்கடா, எவ்வளோடா சம்பளம், 36,000 பிடிச்சம் போக சூப்பர்ரா அப்படி இப்படின்னு வந்து எல்லாரும் மாற்றி மாற்றி பாராட்ட ஆரம்பிக்க, சாதிச்சிட்டடா நீன்னு சொல்லி எல்லாம் பேசி முடிக்கிறாங்க. கடைக்கு நேராக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஒரு ஜெராக்ஸ் போட்டு தூக்கிட்டு வந்து அதையே பார்த்துட்டு கடைக்கு வரவங்க போகிறவங்கள்ட்டெல்லாம் பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு பாண்டியன். அவரை வந்து ஒரு மாதிரி வந்து விசித்திரமாக வந்து இந்த பக்கம் பழனிவேல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குமரேசன் மாமாலாம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. என் புள்ள எப்படியோ வேலை கிடச்சி வந்துட்டான், அந்த என்ன தான் வந்து அவனுக்கு திறமை இருந்ததுனால தானே சிபாரிசு இருந்தாலும் வேலை கொடுத்தாங்க, அவன் மாமனார் சிபாரிசு பண்ணியிருக்கலாம், ஆனால் அவனுக்கு திறமை இருந்துச்சுன்னு பேசுகிறாங்க. கொடுத்த 10 லட்ச ரூபாயை பற்றி தெரியாமல் இன்னும். ஸோ இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரோடு எவ்வளோ வேலைன்னு சொல்லி வாங்கிடலாங்கிற மாதிரி எத்தனை சென்ட் வேணும்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கணும், நகை வாங்கணும் அப்படின்லாம் வந்து ஒரு பக்கம் செந்தில் முடிவு பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் கதிர் வந்து தன்னுடைய பிஸ்னஸ் பிளானாக ட்ராவல்ஸ் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்ல, 30 கார்லாம் இல்லை 300 கார் வைக்க போகிறேன்னு அவர் சொல்கிறத எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சந்தோஷம் நிலைக்குமா நீடிக்குமா, பெருசாக ஏதாவது ஆப்பு வந்து முடிஞ்சிருமா, இவங்க லஞ்சம் கொடுத்து வாங்கினாங்கிறது இவங்க தலையிலேயே வந்து இடியாக வந்து விழுந்துருமாங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுது, இன்றைக்கி நடந்த விஷயங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, என்ன விஷயத்தை அடுத்து இந்த சீரியலில் எதிர்பார்க்குறீங்கிறத சொல்லிவிட்டு அப்படியே Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.